நான் சொல்ற மாதிரி கேட்கலாம்.
எப்படி?
அசுர குலத்திற்கு குரு யாரு?
சுக்கராச்சாரியா.
அந்த சுக்கராச்சாரியர் சென்று இதுக்கு என்ன காரணம்? எத்தனையோ மாமிச உடல்களை பொசி அறிந்திருக்கிறீங்க, ஆனா இதற்கு மட்டும் இப்பேற்பட்ட செயல் ஏற்பட்டது என்ன காரணம்னு கேட்கணும்.
அப்படி என்றால் இப்படிப்பட்ட மாமுனிவன் நம்மளை அறிந்து தெரிந்து என்னை அழிக்க வேண்டும் என்று என் நாடு தேடி வந்திருக்கிறார். இவர்களை அழிக்க வேண்டும் என்றால் என் குருவாகிய சுக்கராச்சாரியை சந்திக்க வேண்டும்.
பண்ணிக்கணும்.
புறப்பட்டு ஓடி வாடா. யாரை சந்திக்க வேண்டுமோ அவரை சந்திருக்க வேண்டும்.
ஏங்க சுக்கராச்சாரியர் உள்ள இருக்கிறாரு, குரல் கொடுங்க சொல்லுவாரு.
அவர் கூறிய வார்த்தை என்ன? ஆண்டவா சுக்கராச்சாரியாரே, நான் இருப்பதா அல்லது இறப்பதா? தம்பி
மகனே வாதாபி, நீ ஏன் இறக்க வேண்டும்? நம்முடைய அரகரும் தலை தூக்க வேண்டும் என்றால் இப்போது நேராக சென்று கைலைக்கிற மலையில் வாழக்கூடிய ஈசனை குறித்து கடும் தவத்தை செய்ய வேண்டும். கடும் தவத்தை செய்து அரிய பல வரங்களை பெற வேண்டும். உன் தம்பியின் மரணத்துக்கு தேவர் அனைவரும் பதில் சொல்லியே தீர வேண்டும். படிக்கு படி வாங்க வேண்டும் என்றால் இப்போது நீ மரவுரை எரித்து ஈசனை குறித்து வரம் பெற வேண்டும்.
குருவே, அப்படி என்றால் ஈசனை கோரி தவம் இருக்க வேண்டுமானால் நான் எப்படிப்பட்ட வரத்தை பெற வேண்டும்?
சாகாவரம், வேகா உடல், போகாத செல்வம்.
அது மட்டும் போதுமா? இப்படிப்பட்ட வரத்தை நான் பெற்றுவிட்டால் என்னை அழித்து கொள்ள ஒருவரால் முடியாது.
உனக்கு மரணமில்லாத வாழ்க்கை கிடைத்துவிடும்.
அப்படியா? அப்படி என்றால் நீ கூறிய பிரகாரம் இப்போதே கைலாயம் செல்கிறேன். முக்கன் படைத்த பரமனை காண்கிறேன். அரிய பெரிய தவத்திலே
எத்தனை மணிக்கு பஸ் எடுப்பாங்கன்னு தெரியல. கைலாயம் போறதுக்கு முதல் பஸ் எத்தனை மணிக்கு தெரியல.
அது பக்கத்து ஊர்ரா கைலாயம், பஸ்ல போயிடுவேன்.
திண்டிவனம் போய் அதுக்கப்புறம் எங்க பஸ் பிடிக்கணும்?
திண்டிவனத்துல பிடிச்சிக்க பஸ்.
கைலாயம் பஸ் கிடையாதுடா போறான். அசுர குலத்திற்கு எப்போதும் ஒரு தனித்திறமை இருக்கிறது. எங்கு நினைக்கிறனோ அங்கு செல்ல முடியும்.
செல்ல முடியும்.
தேவர்களும் அப்படித்தான். ஏனென்றால் தேவர்களும் அசுரர்களும் தாயாதிகள்.
ஓ,
ஆமாண்டா, நாங்கள் மரணம் உள்ளவர்கள், அவர்கள் மரணம் இல்லாதவர்கள்.
சரி.
இதுதான் வித்தியாசம். அதனால் மரணம் இல்லாத வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்க போகிறேன்.
போகிறோம்.
பூஜைக்கான பொருள் கொண்டு வா, ஓடு. முக்கன் படைத்த முதல்வா, மும்மூர்த்தியின் தலைவா, மறை திரை சூடிய பெருமானே.
என்ன பண்ண?
ஏய் மாலையா.
போடுறான்.
டேய், கீழே போகிறதுக்கடா மாலையை கொண்டு வந்தேன்.
இருக்குதாடா கடவுளை காண கொடுத்துருக்கிற மாலை கீழே போட்டு கொண்டு வந்தேன்.
வேற என்ன?
மாலையை கைத்துல போடுறா.
ஐயா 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 டேய் விட்றான்.
டேய்
நான் ஊர்ல கிடா வெட்டுறவனா?
டேய், உங்களை இதுல போட சொன்னாங்க. உனக்கு தமிழ் வார்த்தை புரியல. இலக்கணம் தூய தமிழ்ல சொல்றேன். மலையே சாத்து சாத்து, மாலைய சாத்து.
மலையா
மாலை எனக்கு குழப்பமா தர்றானடா.
மாலைய
சாத்துடா. இதுவாடா உங்க வேலை சாத்துறது.
டேய் சனத்தை கட்டி விட்றான்.
சாத்திரம் நிக்குமா?
வாங்கி கட்டிடு.
சாமிடா இது. இங்கே இங்கே போடுறான், அதில் போடுறான்.
ஏய், மாலைய சாமிக்கு போறா.
எங்க சாமி?
போடுறா ஆண்டவன்.
இதுவாடா சாமி? இது எத்தனை சூத்த பார்த்துருக்கோம்.
கல்லை நினைத்து வணங்கினாலும் அது கடவுளுக்கு சமம். போடுறா மாலையே. டேய், மாலையை திருப்பி போடுறா. எங்குடா சாமி கும்பிட வந்து?
எவ்வளோ பையன் என்ன பண்ணி சாமி இவ்வளோ பையன் வாயில வச்சுக்கிறேன்.
வாயில வச்சு ஊத்த கூட அடிச்சுக்கிறான் நானு.
அது தாங்க அடி.
அப்புறம் கொண்டு போறியா? சபாஸ். சிசியன் என்றால் இதற்கு முன்பாக இருக்க வேண்டும். குறிப்பறிந்து வேலை செய்ய வேண்டும். சபாஸ் சபாஸ். பயபக்தியோடு நீ வேண்டுதே ஈசன் நேரிலே வந்து நிற்க வேண்டும். பயபக்தியோடு வேண்டா. ஓ புத்தி இருக்குது.
என்ன ஏன்
முன்ன பின்ன சாமி கும்பிட்டு இருக்கிறேன். சாமி கும்பிட வேண்டும் என்றால் கற்பூரை ஏற்றி கடைசி வரையும் அணையும் வரை ஆண்டவன் வருவார் வருவார் என்று காத்திருக்க வேண்டும்.
அது எவ்வளவு நாளா?
கற்பூரம் எரியிற வரையிலையும்.
ஆமா, அந்த காலத்து மூட நம்பிக்கை அது.
எது?
அந்த காலத்துல கற்பூரம் அரைனா ஒரணா வித்துருக்கும் 1 கிலோ. இப்ப 600 ரூபா விற்குது.
அதனால
எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். சாமிக்கு காட்டினமா சாமி பார்த்துதான் ஊதி வச்சா நாளைக்கு உதவ போகுது.
வேண்டாம், நாளைக்கு உதவு போகுதுன்னு நீ சொல்ற.
இப்போ நாளைக்கு எங்க போறோம்? வெள்ளிமேடு பாட்டு பக்கத்துல போறோம், கிராண்டி போறோம். அங்க நாடகத்து நாடகக்காரெல்லாம் தேரணி சாமி அணிந்தாங்கன்னா இந்த கற்பூரத்தை வச்சு கொளுத்துட்டு நம்ம நாடகத்தை ஆரம்பிக்கலாம்.
ஏண்டா பையா இந்த ஊர்ல வாங்கி கொடுத்தாங்களா கற்பூரம்?
என்ன
ஏன்டா கொளுத்துலன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவேன்?
பார்த்துன்னே இருக்கிறாங்களா? 10 தேங்காய் கொடுத்தாங்க, 1 கிலோ கற்பூரம் கொடுத்தாங்க, நிறைய இன்னும் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்தாங்க. நாளைக்கு எங்கள் ஊரில் மாரியாத்தா கூழு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன் வீட்டுக்கு எடுத்து போகிறதுக்கு.
யாருக்கும் தெரியாது.
யாரு மூசிக்கிறாங்களா?
ஏண்டா எல்லாம் முன்னத்தாண்டா உக்காந்துக்கிறான், ஊத காய் தூக்க போறாங்கடா. கேட்டா தீபத்தை.
வாடி அம்மாவா, மாரி அம்மாவா, வாடி அம்மாவா? கணபதி என்றிட காரியம் ஆதலால், கணபதி என்றிட காரியம், கணபதி என்றிட உனக்கு காரியம்.
யாருக்கு காரியம்? ஏண்டா முதல் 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 கடவுள் அந்த விநாயகனை வேண்டன்னு பெருமையோடு இருந்தேன். அந்த காரியம் காரியம் எனக்கு காரியம், அதுக்கு மேல பாட்டு தெரியாதா?
அது மேல தெரிஞ்சதான பாருங்க.
தெரியாத பாட்டை எதுக்கு பாடுறேன்?
உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா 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 முருகா, உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா முருகா.
அந்த முருகனை வணங்கவா வந்திருக்கிறோம்? கேவலம். அந்த வேலை பிடித்து சக்தி வேலை தாய் கொடுத்தானே, அந்த வேலை பிடித்து என் அசுர குலத்தை அழித்தானே, அவனை வணங்குவதற்கு என்னடா உனக்கு ஆணவம்? முடையா? அவன் தேவையில்லை, நான் வணங்கும் தெய்வத்தை வணங்கு.
மங்கள குங்குமத்தில் திலகமா, மங்கள குங்குமத்தில் திலகமாம், இவள் மஞ்சள் நிற ஆடையிலே வந்திடுவாளா. முத்து மாரி அம்மனுக்கே திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரை பூ மாலைதனில் ஊர்வலமாம், சித்திரை பூ மாலைதனில் ஊர்வலமாம், சிங்கார தேரில் வர காரணமா.
இந்த தெய்வம் பெண் தெய்வமா? கேவலம் முட்டிக்கால் பிடித்து எழுந்தக்கூடிய.